சார், இப்போ வந்து ஒருத்தர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துட்றாரு. ஆனால் புகார் கொடுத்தவனையே ஒரு போலீஸ் பழி வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு எதிராப்புல என்ன பண்ண முடியும் சார்?
கண்டிப்பாக வந்து ஒரு தவறான நடவடிக்கையில் இறங்குனாங்கன்னா அவருக்கும் ஒரு குற்றவாளிக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அந்த காவல் அதிகாரி வந்து தவறாக பண்ணாங்க அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு விக்டிமை அவர் தொல்லை பண்ணுறாரு அப்படின்னா, அவர் யாரால் பாதிக்கப்பட்டாரோ அவங்களால என்ன பாதிப்போ அதை விட பாதிப்பை வந்து இங்கே அடையிறாரு. அப்படி அடையும் போது இவர் மேலேயும் வந்து கண்டிப்பாக அந்த காவல் அதிகாரி மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். நம்பர் ஒன், அதில் வந்து சம்பந்தப்பட்ட நீங்கள் சென்னையை விட்டு வெளியில் இருந்தீங்க அப்படின்னா எஸ்பிகிட்ட புகார் கொடுக்கலாம். இங்கே சிட்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா டிசி ஜேசி கிட்ட புகார் கொடுக்கலாம். இந்த மாதிரி சப்ஜெக்ட்டு நான் இந்த மாதிரி போனேன் அப்படின்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. எடுக்காமல் இருக்கவே முடியாது. நீங்கள் அது பேரில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு கூட நீங்கள் ஆர்டிஐலேயே போட்டு கேட்க முடியும். அவங்க இதை வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். நம்பர் ஒன். இதை மாதிரி நம்ம அவங்களுக்கு என்னென்ன செக்ஷன்ஸில் நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியும்? பிஎன்எஸ் செக்ஷன் ஒன் நைன்டி எயிட்டில் public servant disobeying law with intent to cause injury, அதாவது ஒருத்தவங்களுக்கு காயம் ஏற்படுத்தும் வகையில் ஒரு பப்ளிக் சர்வெண்ட், பப்ளிக் சர்வெண்ட்ன்றது வந்து இந்த அரசு அதிகாரி தவறு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த செக்ஷன் கீழே அட்ராக்ட் ஆகும். அதே மாதிரி பிஎன்எஸ் டூ ஃபிஃப்டி செவன், அதில் public servant corruptly making a report contrary to law, சட்டத்திற்கு புறம்பான ஒரு போலியான ஒரு தாஸ்தாவேஜுகளை வச்சு ஒரு ரிப்போர்ட் தயார் செய்யப்படுறது. அதே மாதிரி B N S two fifty eight commitment for trial or confinement of person contrary to law. So இதில் எப்படின்னா நீங்கள் வந்து குற்றம் செய்யாத ஒருத்தரை வந்து மேலும் மேலும் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து அவரை தவறான வழிக்கு வந்து கொண்டு செல்வது, அது ஒன்று. அதை மாதிரி B N S one twenty six and B N S one twenty seven இந்த ரெண்டுமே செக்ஷன்ஸ் தான் இவங்களை எஃப்ஐஆர் போடுறதுக்கு கண்டிப்பாக ஒரு பயன் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து police act and service conduct ரூல்ஸ்ன்னு இருக்குது. அந்த ரூல்ஸில் இவர் மீறினார்னா இவர் மேலே துறை ரீதியாக கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க முடியும். அதுக்குண்டான ப்ரொவிஷன்ஸும் இருக்குது. இது தவிர்த்து நமக்கு கான்ஸ்டியூஷனில் right to life and personal liberty, நம்ம வாழ்கிறதுக்கும் நம்ம பர்சனலாக வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கும் நமக்கு எல்லா வித உரிமையும் இருக்குது. அதை தடுத்தால் அந்த காவல் அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். அதுக்கு கான்ஸ்டியூஷனில் வழிவகுக்குது. அது மாதிரி article fourteen equality before law, யாராக இருந்தாலும் சரி, ஒரு பாமரராக இருந்தாலும் சரி, பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சட்டத்தின் முன் எல்லாம் சமம். அதை வந்து அவர் மீறினார்னா கண்டிப்பாக அவர் மேலே நடவடிக்கையை எடுக்க முடியும். இதை பேஸ் பண்ணி இப்போ நீங்கள் ஆர்டிகல் தேர்ட்டி டூவும் டூ டுவெண்ட்டி சிக்ஸும் என்ன சொல்லுது அப்படின்னா, இது தவறும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் நீங்கள் வந்து போட முடியும் காவல் அதிகாரி நட நடவடிக்கை எடுக்க. சப்போஸ் ஆளே காணோம், யாரோ ஒருத்தர் வந்து காண அடிச்சிட்டாங்க, அவர் அவரை வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்னா ஹேபியஸ் கார்பஸ் போட்டு ஆட்கொணர்வு மனு போட முடியும். Writ of certiorari, writ of prohibition, இதன் மூலயமா நம்ம வந்து ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் போட்டு ஒரு எந்த ஒரு மனிதனும் அவனுக்கு உண்டான நீதியை கண்டிப்பாக பெற முடியும்.
சார், இதை தாண்டி நம்ம வந்து நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேயும் அதை வழக்கு பதிவு செய்யலாமா சார்?
கண்டிப்பாக ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் நீங்கள் வழக்கு பதிவு செய்ய முடியும். அவங்க பெரிய உதவியாக இருப்பாங்க இந்த மாதிரி சமயங்களில். இதெல்லாம் வந்து நம்ம அட்வொகேட்டு வச்சு நீங்கள் வந்து அட்வொகேட் இல்லாமையே வந்து பார்ட்டின் பர்சனாக கூட நீங்கள் வந்து அதில் போக முடியும். அதுக்கு வந்து நிறைய நீங்கள் படிக்க வேண்டியிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு துணைக்கு வேணும்னா அட்வொகேட்ஸ் வேணும்னா அட்வொகேட்ஸ் நீங்கள் வச்சுக்கலாம். அது மாதிரி இந்த ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸு, நீங்கள் நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸு, இவங்கெல்லாம் வந்து பேர் உதவியாக இருப்பாங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதில் நீதி கிடைக்கிறதுக்கு உண்டான தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் நியாயம் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்குங்க.
சார், ஒரு ராங்ஃபுல் அரெஸ்ட் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு காம்பன்சேஷன் எந்த அளவு சார் அவங்களுக்கு கிடைக்கும்?
கண்டிப்பாக அதுக்குண்டான காம்பன்சேஷனை வந்து நிர்ணயித்து அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வழிவகை வந்து நிறையா இருக்குது. பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து வேலைக்கு போயிருக்க முடியாது, அவமானப்பட்டிருப்பாங்க, டீஃபேம் ஆகியிருப்பாங்க. ஸோ மான நஷ்டம் அந்த இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு தொகையை வந்து நஷ்ட ஈடாக பெற முடியும் அவங்க.
சார், இப்போ இந்த காவலருக்கு ஏற்றாப்புல நம்ம பிஐஎல் பதிவு செய்ய முடியுங்களா?
கண்டிப்பாக காவலருக்கு எதிராக பிஏஎலும் பண்ண முடியும். பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்றது வந்து நீங்கள் அந்த காவல் அதிகாரி மேலே தனிப்பட்ட முறையில் நீங்கள் பண்ணலாம். பொதுவாகவே இவர் நடந்துக்கிறாரு, இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். ரெண்டாவது என்னென்னா, இவர் பேரில் ஹியூமன் ரைட்ஸ்லையும் புகார் சொல்ல முடியும். அதே மாதிரி மேலதிகாரிட்டையும் நீங்கள் வந்து புகார் சொல்ல முடியும். புகார் சொல்லி அவர் பேரில் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க முடியும். பல இடங்களில் அந்த மாதிரி ஒரு மோசமான அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டு டிஸ்மிஸ்லாம் வந்து செய்யப்படுறாங்க.
சார், இவங்க துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆர்டிஐயில் போட்டு கேட்கலாமே. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், நீங்கள் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கீங்க, அது பேரில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, ரைட் போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த புகாரின் பேரில் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம், இவரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு, இது நாள் வரைக்கும் இருக்குது, அதுக்கு வந்து அவர் மேல் முறை முறையீடு போயிருக்காரு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அந்த கேஸ் நம்பர் தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இ கோர்ட்ஸில் வச்சு நீங்கள் கோர்ட்லேயே பார்த்துக்கலாமே அவர் எந்த எந்த நிலைமையில அவர் இருக்காருன்னு. ஏன்னா அதுக்கப்புறம் அவர் வந்து வக்கீலை வச்சு தான் வந்து வாதாடி திருப்பி நான் குற்றமற்றவர்னு அவர் நிரூபிக்கணும். அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமானது. கண்டிப்பாக அவர் ஒரு இந்த மாதிரி ஒரு புகாரில் அஞ்சு வருஷத்துலேருந்து எட்டு வருஷம் இல்லை பத்து வருஷம் வரைக்கும் கூட சமயத்தில் சஸ்பெண்ட் ஆகி அதுக்கப்புறம் திருந்தினவங்க பல பேர் உண்டு.
சார், பொதுவாக புகார் புகார்னு நம்ம சொல்றது வந்து ஒரு புரிதலுக்காக கேட்டுக்கிறேன். புகார் அப்படிங்கிறது நம்ம ஒரு பெட்டிஷன் எழுதி கொடுத்தோம் அப்படின்னா அதுவே புகாராக எடுத்துக்குவாங்களா, இல்லை சிஎஸ்ஆர் காப்பி வாங்கினதான் அது நம்ம வந்து அட்டாச் பண்ணி அனுப்ப முடியுமா சார்?
கண்டிப்பாக சிஎஸ்ஆர்ன்றது வந்து கண்டிப்பாக இருந்தால் தான் நல்லது. கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்ட்ரியில் வந்து உங்களுக்கு அது ஒரு ரெசீட், உங்களுக்கு வந்து ஒரு அந்த புகாரின் நகலும் அந்த ரெசீட்டும் உங்களுக்கு இருந்ததுன்னா தாராளமாக மேல் முறையீடு பண்ணுறதுக்கு, மேலதிகாரிகிட்ட சொல்கிறதுக்கு, நீங்கள் வந்து நான் நீங்கள் புகார் கொடுத்துட்டீங்கன்றதுக்கு அது ஒரு அத்தாட்சியாக இருக்கும். அது தவிர்த்து இன்னொரு ஒரு பக்கமும் பண்ணலாம். நீங்கள் ஆன்லைன் புகார் கொடுத்தீங்கன்னா டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து அந்த ஓடிபி வந்துடும், நம்பர் ஒன். நம்பர் டூ என்னென்னா அதுக்குண்டான ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். அதையும் நீங்கள் சிஎஸ்ஆர் மாதிரி பயன்படுத்திக்கிட்டு நாளைக்கு இவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா அது சம்பந்தமானது ஆர்டியும் போட்டுக்கிட்டு, அப்படி இல்லைன்னா நீதிமன்றத்தை அணுகி அவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டான வேலையும் உங்களால் அது செய்ய முடியாது. அதனால் எப்போதுமே ஆதாரங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் இது சம்பந்தமான வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது நல்ல கருத்துக்கள் இல்லை இன்னும் அப்கிரேட் பண்ணுற மாதிரி ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் எனக்கு பர்சனலாக நிறைய விஷயங்கள் சொல்லணும், பப்ளிக்கில் போட முடியாதுன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.